வழக்கம் போல் குவார்டர்லி லீவ் முடியிற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா கரூர் போயிருந்தேங்க எங்கள் அக்கா வீட்டுக்கு. வெள்ளிக்கிழமை நைட்டே கிளம்பி போயிட்டோம். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அக்கா வந்துட்டு இந்த புரட்டாசி சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அது வந்துட்டு கும்பிட்டாங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அக்காவோட மாமனார் மாமியார். மாமா தான் வந்துட்டு பூஜை பண்ணாங்க. ஸோ அந்த அன்னைக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வாழை இலையில நல்லா சூப்பராக சாப்பாடு, சாம்பார், ரசம், அப்பளம், வடை, 3 வகையான பொரியல், பாயசம்னு எல்லாமே செஞ்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டோங்க. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அக்கா தான் மெயினாக பண்ணாங்க, நாங்கள் எல்லாமே கூட வந்து சப்போர்ட் பண்ணோம். ஸோ அந்த அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே கரூர் போனோம்னாக்கா ஒரு ஷாப்புக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண போயிடுவேன். ஸோ அங்கே வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தீபாவளி டைம்ங்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு ரஷ்ஷாக தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் ஓரளவு சுற்றி பார்த்துட்டு ஓரளவு மட்டும் ஒரு ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் மட்டும் வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சம்படம் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நம்ம ட்ரெஸ் வாங்குற சந்தோஷத்தை விட ட்ரெஸ் வாங்கினா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுங்க. எனக்கு அந்த மாதிரி இருந்தாக்கா ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி எத்தனை லேடிஸ் இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்த நாள் சண்டே பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சாப்பாடு, ஆனியன் ரைத்தா செஞ்சு சாப்பிட்டு ஈவினிங் போல் வந்துட்டு ஊருக்கு கிளம்புறோம். கிளம்புற டைம்ல நல்லா காத்தடிச்சிட்டே இருந்துச்சுங்க. மழைக்கும் நல்லா இருட்டிட்டே வந்தது. சரின்ட்டு அம்மாவையும் தம்பியும் பாப்பா கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துட்டா. ரிட்டன் எங்களை அழைக்க வரும்போது நல்லாவே மழை பிடிச்சிடுச்சு. சரின்னு கொஞ்ச நேரம் வீட்டிலே வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு கிளம்புனோங்க. அங்கே போனாக்கா எல்லாம் லீவ் முடிஞ்சு ஊருக்கு போகிறதுனால செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. எப்படியோ அடிச்சு பிடிச்சி பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம்.